Bala Sri Meenakshi ஜோதிட நிலையத்தின் சார்பாக என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பதிவில் தனுசு லக்கண திருமண வாழ்க்கையை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த பதிவில் மகர லக்கண திருமண வாழ்க்கையை விரிவாக பார்க்கலாம். மகர லக்கணம், மகர லக்கணத்திற்கு ஏழுக்குரிய சந்திரன் ரெண்டு ஆறு பத்தில் அமர்ந்து ராகு நட்சத்திரங்களான சதயம், திருவாதிரை, சுவாதி பெறுவதும், குரு நட்சத்திரங்களான பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம் பெறுவதும் சிறப்பான மனவாழ்வு இல்லை. மகர லக்கணத்துக்கு ஏழுக்குரிய சந்திரன் நாலு எட்டு பன்னெண்டில் அமர்ந்து கேது நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம் பெறுவதும், சுக்கிர நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடம் பெறுவதும் சிறப்பான மனவாழ்வு இல்லை. இங்க பாருங்க, மகர லக்கணத்துக்கு ஏழுக்குரியவன் சந்திரன், இவர் தான் திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடியவர் மகர லக்கணத்துக்கு. சரிங்களா? பாருங்க, ரெண்டு ரெண்டாம் இடம் என்ன கும்பத்தில் இருக்கிறதும், ஆறாம் இடம் மிதுனத்தில் இருக்கிறதும், பாருங்க பத்தாம் இடம் துலாமில் இருக்கிறதும், இங்க ராகு நட்சத்திரங்களையும் குரு நட்சத்திரங்களையும் இந்த இடங்கள்ல ராகு குரு நட்சத்திரங்கள் இருக்கும் இல்லையா, அதை பெறுவதும் சிறப்பான மன வாழ்க்கை இல்லை என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். சரிங்களா? சரி பாப்பா, அடுத்து திரும்ப மன வாழ்க்கை சரியில்லை, சிறப்பாக இருக்கிறதுக்கு என்ன விதிமுறைகள்ன்றதை பார்க்கிறோம். மகர லக்னத்துக்கு ஏழுக்குரிய சந்திரன் ஒன்னு அஞ்சு ஒன்பதில் அமர்ந்து சூரிய நட்சத்திரங்களான உத்திராடம், கீர்த்திகை, உத்திரம் பெறுவதும், சந்திரன் சுய நட்சத்திரங்களான திருவோணம், ரோகிணி, அஸ்தம் பெறுவதும், செவ்வாய் நட்சத்திரங்களான அவிட்டம், மிருகசீரிஷம், சித்திரை பெறுவதும் சிறப்பான மன வாழ்க்கை ஏற்படும். மகர லக்னத்துக்கு ஏழுக்குரிய சந்திரன் மூணு ஏழு பதினொன்றில் அமர்ந்து சனி நட்சத்திரங்களான உத்திரட்டாதி, பூசம், அனுசம் பெறுவதும், புத நட்சத்திரங்களான ரேவதி, ஆயில்யம், கேட்டம் பெறுவதும் சிறப்பான மன வாழ்க்கை ஏற்படும். இங்க பாருங்க, லக்கணம் இங்க இல்லையா, லக்கணத்துல லக்கணம் என்பது மகர லக்கணத்துல இருந்தாலும் சரி, இல்லை மகர லக்கணம் இங்கே பாரு ரிஷப லக்கணத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் கன்னி லக்கணத்துல இருந்தாலும் சரி, சிறப்பான மன வாழ்க்கை ஏற்படும். இதை ஒரு உதாரண ஜாதகத்துக்கு மூலம் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? சரி பாருங்க, மகர லக்கணம் திருமண வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்கோம். ஒரு உதாரண ஜாதகம் மூலம் பார்க்கலாம். பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பத்து முப்பத்தஞ்சு ஏஎம் காலையில் நாகப்பட்டினத்தில் பிறந்த ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். வழக்கம் போல் நம்ம பாவ கட்டம் எடுத்துக்கிட்டோம் பலன் பார்க்கறதுக்கு. சரிங்களா? சரி பாருங்க, மகர லக்கணம், லக்கண புள்ளி பாருங்க, அவிட்ட நட்சத்திரம். இங்க அவிட்ட நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அவிட்டம் என்ன சாரம்? செவ்வாய் சாரம். செவ்வாய் எங்க இருக்கார்? லக்கணத்துக்கு ஒன்பதுல இருக்காரு. ஒன்பதுல இருக்காரா? சரி, அடுத்து பாருங்க, லக்கண அதிபதி சனி எங்க இருக்காரு? லக்கண அதிபதி சனி புதன் சாரம் வாங்கியிருக்காரு. புதன் பதினொன்னுல, சனியும் பதினொன்னுல. எனவே தான் இவருக்கு பாருங்க சிறப்பான மன வாழ்க்கையை ஏற்படுது. எப்படி பாருங்க, ஏழுக்குரிய சந்திரன் தசாவிலே, சந்திரனுடைய தசாவிலேயே இருபத்தி ஏழு வயசுலேயே திருமணம் முடிஞ்சிருச்சு. ஏழாம் பாவக புள்ளி, ஏழாம் பாவக புள்ளி பாருங்க, கடகத்தில் உள்ள ஆயிலி நட்சத்திரம் புதன், புதன் சாரம் இல்லையா? புதன் எங்க இருக்காரு? பதினொன்னுல இருக்காரு. அப்ப இதுவும் ஏழாம் பாவமும் அருமையாக அமைஞ்சிருக்கு. இதனால இவங்களுக்கு என்ன இருக்கு? இந்த ஜாதகிக்கு நல்ல கணவன், சந்தோஷமான மன வாழ்க்கை ஜாதகிக்கு ஏற்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.